அக்பர் சாஸ்திரி. இதன் ஆசிரியர் டி ஜானகிராமன் அவர்கள். மாயவரம் ஜங்ஷனில் இறங்கி சாப்பிட்டுவிட்டு திரும்பிய போது வண்டியில் மூன்றாவது ஆத்மா ஒன்று என் தோள் பையையும் துணி பையையும் நடுவே நகர்த்தி என் இடத்தில் உட்கார்ந்து பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டு கொண்டிருந்தது. வெறுமனே சாப்பிடவில்லை, உருளைக்கிழங்க ஒட்டி கொண்டிருந்த விரல்களை ஆட்டி ஆட்டி பேசிக்கொண்டிருந்தது. குரலாவது குரல், தொண்டைக்குள் வெண்கல பட்டம் தைத்த குரல், அதிகாரமும் வயசான பெருமையும் எக்களித்து கொண்டிருக்கிற குரல். எக்ஸசைஸ் இலக்கானா என்ன டெசிக்னேஷன் என்று எக்களிப்பும் அழுத்தமுமாக அந்த குரல் போட்ட கேள்விக்கு அடக்கமும் புன்சிரிப்புமாக என்னமோ மேலதிகாரிக்கு பதில் சொல்லுகிறார் போல சூப்ரண்ட் என்றார் மேலாண்ட கோடியில இருந்தவர். சீர்காழி ஸ்டேஷனில் ஏறி உட்கார்ந்திருந்த என்னை லட்சியமே செய்யாமல் ரயில்வே கைடுக்குள் முகத்தை புதைத்து கொண்டிருந்த அந்த ஆசாமிக்கு புது ஆசாமியை கண்டு என்ன மரியாதை, என்ன வினயம்! எதிரே சூப்ரண்டின் மனைவி காலை நீட்டி படுத்து கொண்டிருந்தவள் கண்ணை திறந்து ஒரு தடவை பார்த்துவிட்டு மறுபடியும் மூடிக்கொண்டாள். காலடியில் உட்கார்ந்திருந்த குழந்தைகள் இரண்டும் உருளைக்கிழங்கை சாப்பிடுகிறவரையும் அவருக்கு பதில் சொல்லுகிற அப்பாவையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தன. எங்கிருந்து வரீர்? மெட்ராஸ்ல இருந்து. பகல் வண்டியில மெட்ராஸ்ல இருந்து யாராவது வருவாளோ? இல்ல, நேத்து ராத்திரி புறப்பட்டேன். கடலூர்ல இறங்கி என் மருமகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்த்துட்டு இன்னைக்கு மத்தியானம் கிளம்பினோம். எது வரையில பயணம்? தஞ்சாவூருக்கு. தாயாருக்கு உடம்பு சரிபடல, பார்க்க போறோம். அப்படியா? ஹம் என்று எழுந்து இலையை ஜன்னல் வழியாக வீசி எறிந்தவர் வந்தார். காற்று வாக்கில் இலை என் மேல் பறந்துவிடப் போகிறது என்று கதவோரமாக இருந்த நான் சற்று உள்ளே நகர்ந்து கொண்டேன். வண்டி அப்பொழுது ஸ்டேஷனை விட்டு கிளம்பி லெவல் கிராசிங்கை தாண்டி போய்க் கொண்டிருந்தது. அவர் கதவை திறந்து கொண்டு உள்ளே கையலம்ப போனார். நடுவே நகர்த்தப்பட்டிருந்த தோள் பையையும் துணி பையையும் நகர்த்தி கொண்டு காலியான என் சீட்டில் உட்கார்ந்து கொண்டேன். கையலம்பி விட்டு வாயை துடைத்து கொண்டவர் இடத்தை மீட்டு கொண்டு என்னை அலட்சியமாக பார்த்துவிட்டு நடுவில் உட்கார்ந்து கொண்டார்.
ஆளு ஆறு அடி உயரத்துக்கு குறைவில்லை. இரட்டை நாடி இல்லை, ஆனால் ஒல்லியும் இல்லை. சாட்டை மாதிரி முறுக்கேறிய உடம்பு, நேரான உடம்பு. உட்கார்ந்திருந்த போது கூட வளையா நேர் முதுகு. கருப்பில்லை, மாநிறமும் இல்லை. அப்படி ஒரு கருப்பு. சந்திர வளைய வழுக்கையில் ஓரம் கட்டியிருந்த தலைமயிர் முழுவதும் நரைத்திருந்தது. நீல மூக்கு, நீல கை காலு, குரலில் தெரித்த அதிகாரத்திற்கு ஏற்ற உடம்புதான். உட்கார்ந்து கொண்டவர், நீ போடா கிடக்கு சின்னப்பையா என்று சொல்லாமல் லேசாக எனக்கு முதுகை காட்டிக்கொண்டு திரும்பி உட்கார்ந்து விட்டார். ஹம், தாயாரை பார்க்க போகிறியாக்கும், என்ன விசேஷம்? போன மாசம் உடம்பாக கிடந்தா, அப்பப்போ போய் பார்க்க முடியல. எனக்கு இப்பதான் லீவு கிடைச்சது. நீங்க? அதே அடக்கம் புன்னகை. நானா? எனக்கு மதுரை, கோவிந்தா சாஸ்திரின்னு பேரு. அட்வொகேட்டா இருக்கேன். ஒரு கேஸ் விஷயமா பட்டணம் போயிட்டு வரேன். மாயவரத்துல என் சகோதரியை கொடுத்திருக்கு, இறங்கி பார்த்துட்டு வரேன். முதல் கிளாஸ்ல டிக்கெட் கிடைக்கல, செகண்ட் கிளாஸ் தான் இருக்குன்னா வாங்கிட்டு வந்து ஏறிட்டேன். ராத்திரியில சாப்பிட்றதில்ல, பலகாரம் பண்றே அண்ணா அண்ணா தங்கை. அடிப்போடி பைத்தியம்னு வந்துட்டேன். பூரி ரெண்டு வாங்கினேன், சாப்பிட்டேன். ஒண்டி ஆளுக்காக பலகாரம் பண்ண சொல்வதாவது இப்ப என்ன செத்தா போயிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே கோவிந்த சாஸ்திரி வண்டியை சுற்றி ஒரு நோட்டம் விட்டார். குழந்தைகளை பார்த்தார். உம்ம குழந்தைகளா? ஆமா. என்ன வயசாகிறது? அவன்தான் பெரியவன், பத்து ஆறுது. இவன் சின்னவன், இப்ப ஏழு நடக்கிறது. மலேரியா அடிச்சு கிடத்தா போல இருக்கே ரெண்டும். ஏலே இங்க வா. அட வாடா, பரவாயில்ல, வா வா, ஒன்னும் பண்ணல. பையன் வந்து நின்றான். குச்சி குச்சியாக இருந்த கையை பிடித்தார் கோவிந்த சாஸ்திரி. கை முழுவதையும் ஒரு முறை தடவினார். நாக்க நீட்டு, கண்ணை காட்டு. அதெல்லாம் ஒன்றுமில்ல, சாப்பிடவே மாட்டான். சாப்பிட உட்கார்ந்தானா பருப்பு நன்னால நெய் நாத்தம் அடிக்கிறது, இப்படி எதையாவது சொல்லி எழுந்துட்டு போயிடுவான் என்றார் கோடி ஆசாமி. சட்டையை தூக்கு. பையன் சட்டையை தூக்கி வயிற்றை காண்பித்தான். அதை ஒரு அழுத்தி அழுத்தி உம் என்ற வண்ணம் அவனை பார்த்தார். ஏண்டா முழங்காலு முழங்கையெல்லாம் இப்படி எலும்பு முட்டுறது, கண்ணு சுண்ணாம்பா இருக்கு, நித்தியம் ஒரு முட்டை கொடுமையா? எல்லாம் பார்த்தாச்சு, எதையும் தொட மாட்டேங்கிறான் சார். காட் லிவர் ஆயில் அதுவும் கொடுத்து பார்த்தாச்சு. காட் லிவர் ஆயில மால்டாக்கா கொடுக்கறது தித்திப்பா இருக்குமே, பார்க்கணும்.
கோவிந்த சாஸ்திரி இன்னும் கையை விடவில்லை, பார்வையும் எடுக்கவில்லை. இல்லாட்டா ஒன்னு செய்றீரா இவனுக்கு? என்ன கொள்ளு தெரியுமா? கொள்ளு. என்னது? குதிரைக்கு வைப்பாளே அது. ம் ம் அதை தினமும் இவ்வளவு எடுத்து தண்ணியை விட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை சாப்பிட சொல்லும். அப்புறம் அந்த சுண்டலையும் கொஞ்சம் உப்பை போட்டு சாப்பிட சொல்லும். பையன் அரபி குதிரை மாதிரி ஆறானா இல்லையா பாரும். இப்ப நான் எங்க வீட்டுக்கு அழைச்சிண்டு போய் மூணு மாசம் கொடுத்தேன்னா அப்புறம் உம்ம பையன்தான் இவன்னு நான் சத்தியம் பண்ணால் ஒழிய உம்மால நம்ப முடியாது. என்ன செய்றீரா? அதட்டுபவரை போல கேட்டார் சாஸ்திரி. செய்கிறேன். இதோ பாரும், நான் டாக்டர் இல்லை, அதுக்கு படிச்சு கிடிச்சு பாஸ் பண்ணல. ஆனா எங்க வீட்டில இருந்து போற மருந்துகளும் அங்க வரவாலும் கணக்கு வழக்கே இல்லை. எல்லாம் கடைசியில பாட்டியம்மா வைத்தியம். கருவேப்பிலை குழம்பு வச்சு பத்து நாள் வட்டம் சாப்பிடுவேன். ஏழு நாள் வட்டம் வேப்பம்பூவை சாதத்தை மேலே வச்சு ஆமணக்கு எண்ணெயை காய்ச்சி அது மேல ஊத்த சொல்லி பிசைஞ்சு சாப்பிடுவேன். நீர் நம்ப மாட்டீர், இதுவரை டாக்டருக்கு டாக்டருக்குன்னு ஒரு தம்படி பேசப்படாது. பெரியவா புண்ணியத்துல பத்து காணி நிலம் இருக்கு. ஆனா அதிலிருந்து ஒரு நெல்லு வித்த காசு டாக்டருக்கு போனதில்லை. நல்ல புண்ணியம் பண்ணினவா நீங்க என்று பல்லிழித்தார். புண்ணியமாவது பொடங்கா பொடலங்காவாது எல்லாம் நம்ம மனோபலத்தை பொறுத்திருக்கையா. என்னமோ சார், நான் தலையெடுத்த நாளையிலிருந்தே பாருங்கோ, டாக்டர் வராத நாள் கிடையாது. இத பாருங்களேன், நீங்க தான் பார்க்கிறேலே, எதிர்த்தாப்புல கிழிச்ச நாறு மாதிரி படுத்துண்டு கிடக்கா. கடலூர்ல வண்டி ஏறினோம் படுத்துண்டா, இன்னும் எந்திரிக்கல. புருஷா முன்னாடி நிக்க மாட்டா அந்த நாள்ல. அவளே தான் இப்படி ஆயிட்டா, என்னத்த பண்றது என்று மனைவியை பார்த்தார் சூப்ரண்ட். சூப்ரண்டின் மனைவி லேசாக பாதி கண்ணை திறந்து பார்த்தாள். என்ன உடம்புக்கு? அந்த காலத்திலேயே பம்பரமாக சுத்தி வந்து காரியம் பண்ணிட்டு இருந்தவா. திடீர்னு ஒரு நாளைக்கு வயத்தை வலிக்கிறதுன்னா டாக்டர் வயத்துல கட்டினார், ஆப்ரேஷன் செஞ்சுக்கன்னார். செஞ்சுது, அது தேவலையாச்சு. அப்புறம் பிரம்மை பிடிச்சாபல எது கேட்டாலும் பதில் சொல்றதில்ல. அப்படி நாலு வருஷம் உட்கார்ந்திருந்தா. அதுக்கு வேற ஊசி மாத்திரை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அது தேவலையா போயிடுத்து. இப்ப பத்து வருஷமா தினம் போது விடிஞ்சா தலைவலி, கால் துணியா போயிடுறது, எழுந்து நடமாட முடியல. காப்பி சமையல் முதல் கொண்டு கூட நான் நிக்க வேண்டியிருக்கு.
சூப்பரண்ட் மனைவி கண்ணை மூடாமல் இதை கேட்டுக்கொண்டே இருந்தாள். வாரம் வாரம் எண்ணெய் தேய்ச்சிக்கணும் என்றார் கோவிந்த சாஸ்திரி. எண்ணெயா? ஒரு முட்டை தலையில வச்சா போதும், ஐயோ கடப்பாரை போட்டு இடிக்கிறதே இடிக்கிறதேன்னு அலற ஆரம்பிச்சிருவா. எண்ணெய் தான் சத்ரு அவளுக்கு. என்னையா ஆச்சரியமா இருக்கு, எண்ணெய் ஒத்துக்காத ஒரு மனுஷாலா? நல்லெண்ணெய் தலைவலிக்கு பரம சஞ்சுவாச்சே. எண்ணெயை தவிர மீறி எது வேணாலும் சொல்லுங்கோ, போடாத ஊசி இல்ல, குடிக்காத மருந்தில்ல, இந்த தலைவலி நின்னா போரும் என்று படுத்தவாறே வாயை திறந்தாள் சூப்பரண்டின் மனைவி. பேச ஆரம்பித்த பிறகுதான் தெரிந்தது வயதுக்கு மீறிய மூப்பு. முகத்துல சோகை, வாயில குழறல். அழகாக இருந்த அம்மாள் இப்பொழுது விகாரமாக மாறிவிட்டிருந்தாள். தலைவலியை தானே நிறுத்தணும் என்று கேட்டுவிட்டு வெளியே பார்த்தார் கோவிந்த சாஸ்திரி. வண்டி குத்தாலத்தில் நின்றது. ஒரு அணாவுக்கு வேர்க்கடலையை வாங்கி மென்றவாறு யோசனையில் ஆழ்ந்திருந்தார் அவர். வண்டி புறப்பட்டதும் தம் பேச்சை ஆரம்பித்தார். சொல்லட்டுமா என்று அவர் ஆரம்பித்ததும் அவசர அவசரமாக புஸ்கோட் பையிலிருந்து ஒரு டைரியையும் பென்சிலையும் எடுத்து வைத்து கொண்டார் சூப்ரண்ட். எழுதிக்கிறீமா? சரி. வேப்பம்பருப்பு, வெள்ளை மிளகு, கசகசா, சுக்கு, இன்னும் நாலைந்து சொன்னார் அவர். எனக்கு அது மறந்துவிட்டது. இதையெல்லாம் பால்ல போட்டு ஊற வச்சு நசுக்கி அம்மியில ஓட்டி உருண்டை உருண்டையா பண்ணி காய வச்சுக்கிறது. அப்புறம் நித்திய காலமே ஒரு உருண்டைய பால்ல கலந்து தலையில தேய்ச்சி ஸ்நானம் பண்ண சொல்லும். ஒரு மாசத்துக்கு அப்புறம் எனக்கு எழுதும். அமிர்தம் கிடைத்த மாதிரி சூப்ரண்டு எழுதி கொண்டு நாலு தடவைகள் சந்தேகங்களை கேட்டு தெளிந்து டைரியை திருப்பி திருப்பி வாசித்து பையில் போட்டுக்கொண்டார். இதுதான் கல்கம், எல்லா கம்ப்ளைண்ட்டுக்கும் சேர்த்திருக்கேன். அம்மா, இந்த தலைவலி என்னோட தீர்ந்தது என்றார் சாஸ்திரி. அந்த அம்மாள் எழுந்து உட்கார்ந்து அதை இன்னொரு தடவை நன்னா கேட்டு வச்சுக்குங்கோ என்றாள் தன் புருஷனை பார்த்து. சாஸ்திரி இன்னும் பல ரகசியங்களை எல்லாம் சொன்னாரு. சுரி, சிரங்கு, சீதபேதி, ஆஸ்துமா, பாலுண்ணி இப்படி பல வியாதிகளுக்கு அவரிடம் சஞ்சீவிகள் இருந்தன. சூப்பரண்டின் கண்கள் மேலே அகல இடமில்லை. அப்படி ஒரு வியப்பு. தன்வந்திரி, சித்தர்கள் எல்லோரும் அவர் மேல கருணை கொண்டு இரண்டாம் வகுப்பில் சக பயணியாக வந்து காட்சி கொடுத்தது வினை தீர்த்த பரவசத்தை அவருடைய மரியாதையிலையும் அடக்கத்திலையும் காண முடிந்தது.
இத்தனைக்கும் நான் டாக்டர் இல்ல என்றார் சாஸ்திரி மீண்டும். எனக்கு வயசு எத்தனை இருக்கும் எங்கே சொல்லும் பார்ப்போம். வியப்பில் ஆழ்ந்து கிடந்த சூப்பரண்டு தயங்கி தயங்கி புன்சிரிப்பு சிரித்தார். சும்மா சொல்லும், ஒரு ஐம்பது இருக்கும். ஐம்பதா? எனக்கு அறுபதாம் கல்யாணம் ஆகி எட்டு வருஷங்கள் ஆச்சியா. அறுபத்தெட்டா உங்களுக்கா? முதுகை பார்த்து கொண்டிருந்த எனக்கும் நம்பதான் முடியவில்லை. பின்ன என் பெரிய பொண்ணுக்கே இப்ப வயசு நாப்பத்தஞ்சு. அவ பிள்ளை அக்கௌண்ட்ஸ் ஆபீசரா முந்தா நாள் தான் வேலை ஒத்துக்கிட்டு இருக்கான். என் பெரிய பையனுக்கு வயசு நாற்பது முடிஞ்சிருச்சு. நீர் மாத்திரம் இல்ல, பார்க்கிறவா ஒவ்வொருத்தருமே இப்படிதான் ஆச்சரியப்பட்டு பட்டுக்கிட்டு இருக்கான். அடே எங்க அப்பா! அவரையே ஒரு நிமிஷம் பார்த்து சூப்பரண்டு புன்சிரிப்பு பூத்து கொண்டிருந்தார். நீங்கெல்லாம் அந்த காலத்து மனுஷா. யாரு? நன்னா சொன்னீர். எந்த காலத்திலையும் முடியும் ஐயா. திடீரென்று கோவிந்த சாஸ்திரி ஆங்கிலத்தில் பேச ஆரம்பித்தார். குரலும் தணிந்தன. ரகசியம் என்ன தெரியுமா? எட்டாவது குழந்தை பிறந்ததும் என் சம்சாரத்தை பார்த்தேன். என்ன சரிதானே? என்ன சரின்னுட்டா. அதுல இருந்து ஒதுங்கி போயிட்டோம். அப்ப எனக்கு முப்பத்தெட்டு வயசுதான். அப்படியா? அப்படியேதான் எங்க அப்பா அம்மா செஞ்ச தப்பையும் உணர்ந்துட்டேன். எனக்கு பதினேழு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சாலே அத சொல்றேன். என் பிள்ளைகளுக்கெல்லாம் முப்பது வயசுல தான் கல்யாணம் பண்றது, பெண்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம்தான் கல்யாணம் பண்றதுன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். அப்படியே நடத்திட்டும் வரேன். நீர் பார்க்கிறது எனக்கு புரிகிறது. என்னடா அது, ஒரு பக்கம் சுக்கு கஷாயம் கருவேப்பிலை குழம்புன்னு ரொம்ப பாட்டியா இருக்கான், இன்னொரு பக்கம் பார்த்தா ரொம்ப அல்ட்ராவா இருக்கானேன்னு தானே நினைக்கிறேன். உண்டா இல்லையா? ஆமா ஆமா என்று பல்லளித்தார். அதனால தானையா என் சம்மந்தி என்ன அக்பர் சாஸ்திரின்னு கூப்பிட்டு கூப்பிட ஆரம்பிச்சார். என்னென்ன அக்பர் சாஸ்திரி எப்படி இருந்தான்? உலகத்துல இருக்கிற நல்லதெல்லாம் சேர்த்து தனக்குன்னு ஒரு வாழற முறையை ஏற்படுத்திட்டு இருந்தான். அந்த மாதிரி நீங்களும் இருக்கேல் என்றார் அவர். பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணினேன், பிள்ளைகளுக்கும் பண்ணினேன். முதல் காரியமா ஊர்வலத்தை நிறுத்தினேன். அந்த காலத்துல பத்து வயசுல கல்யாணம் பண்ணினார் திருஷ்டி பட்டுடுதுன்னு போறதுன்னு குழந்தைகளை வச்சு ஊர்வலம் எடுக்கிறது. இப்போ பிள்ளைகளுக்கு முப்பது வயசு, பொண்ணுக்கு இருபத்தஞ்சு.
ஊர்வலமாவதையா? இரண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற போது ஒரு கிழவி வந்தா. என்னங்கானோ ஊர்வலம் இல்லைன்ட்டிரமே அப்படின்னா. ஊர்வலமா? உன்னை வேணா வச்சு நாலு தெருவுலையும் சுத்த சொல்றேன்ன. அப்புறம் ஏன் பேசுறா? ஆ, நம்ம தாத்தாவும் அப்பாவும் பண்ணுனாங்கிறதுக்காக எல்லாத்தையும் செஞ்சிட முடியுமோ? காலகாலத்துக்கு நம்ம புத்தியை உபயோகிச்சு மாத்தாட்டா நம்ம என்ன மனுஷால் மிருகங்களா? ஒரு உதாரணம் சொல்றேன். புருஷா சாப்பிட்ட அப்புறம்தான் பொண்டுகள் சாப்பிட்றதுன்னு வச்சுட்டு இருக்கோமே, அது எதுலையா எழுதியிருக்கு? உனக்கு சமைச்சு போட்டுப்பிட்டு மீதி இருக்கிற அடிவண்டையெல்லாம் அவ தனியா சாப்பிடணுமோ? என்ன நியாயம் இது? எங்க வீட்டுல என்ன பழக்கம் தெரியுமோ? நானும் சம்சாரமும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, குழந்தை குஞ்சு பொண்டுகள் எல்லாரையும் சேர்த்து உட்கார வச்சு தான் சாப்பிடுவேன். அவளோட என் சம்சாரத்தையும் உட்கார வச்சுப்பிடுவேன். கும்பகோணத்துல மூணாவது சம்மந்தி இருக்கார், ஜவுளி கடை வச்சிருக்கிறார், சக்கரபாணி ஐயர்னு பேரு. அவர் நான் இப்படியெல்லாம் இருக்கிறத பார்த்துப்பிட்டு ஏதோ பரிகாசம் பேசினாராம். நான் சொல்லிவிட்டேன், சார் இதோ பாருங்க, நான் உங்க வீட்டுக்கு வந்தா இந்த மாதிரி சேர்த்து வச்சு தான் போடணும், இல்லாட்டா வரவே இல்லைன்ட்டேன். அப்புறம் வழிக்கு வந்தார். இத்தனை வயசுக்கும் மேல இந்த கிழவனுக்கு சபலத்தை பாருன்னு யாராவது சொல்லிட்டு இருப்பான். சொல்லட்டுமே, இதுக்கெல்லாமா பயந்தா முடியுமா? முப்பத்தெட்டு வயசுல இருந்து நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு என்னையா தெரியும்? எல்லோரோடும் உட்கார்ந்து சேர்ந்து சாப்பிட்டு ஒரு மணி நேரம் எல்லாரையும் பக்கத்திலே வச்சுண்டு கலகலன்னு பேசி சந்தோஷமா இருக்க முடியலன்னா அவன் என்னையா மனுஷன்? யார் என்ன சொன்னாலும் சரி, நான் அப்படித்தான் இருப்பேன், இருந்துட்டு வரேன். அதனால தான் அறுபத்தெட்டு வயசான உடனும் நீர் பிரமிக்கிறேன். நான் மாத்திரம் இல்லை, என் சம்சாரம் குழந்தைகள் எல்லாமே இப்படி தான் இருப்பா. டாக்டருக்குன்னு காலனா கொடுத்ததில்லையா? சத்தியம் வேணும்னாலும் பண்ண தயார், போதுமா என்றார் சாஸ்திரி. சத்தியமே பண்ண வேண்டாம், உங்களை பார்த்தாலே போதும் என்று நினைத்து கொண்டேன். என்னை இவர் லட்சியம் பண்ணாவிட்டால் என்ன, பேசாவிட்டால் என்ன, அக்கறை இல்லை. இந்த வயசு இந்த வயசில் இவ்வளவு நேரு முதுகு, கணார் கணார் என்று இந்த குரல், டாக்டருக்கு ஒரு நெல் கூட கொடுக்காத பத்து காணி. டேங்கப்பா!
எதிரே சும்பின கையும் காலுமாக இரண்டு குழந்தைகள். துணியாக கிடந்த சூப்பிரண்டின் மனைவியின் சோகம் பாய்ந்த உடல். சூப்பிரண்டின் முகத்தில் நிரந்தரமாக கூடிட்டுவிட்ட குடும்ப கவலை. இத்தனைக்கும் நடுவில் அக்பர் சாஸ்திரி செத்த புருஷர்கள் அரக்கை சட்டையும் வேஷ்டியும் அணிந்து வந்தது போல உட்கார்ந்திருந்தார். அவருக்கு பின்னால் வயிற்று வலி, அதாவது நான், என்னை மூன்று வருஷங்களா வதைத்து கொண்டிருக்கிற வயிற்று வலியை நான் சொல்லவில்லை. சொல்லு சொல்லு என்று அது முணங்கின குரல் கேட்டது. அது மட்டுமில்லை, இசினோபிலியா இசினோபிலியா என்று என் மனைவி எட்டு வருஷங்களா எனக்கும் அவளுக்கும் ராத்தூக்கம் வராமல் கண் பணிக்க பணிக்க இரும்புகிற வாதையும் சொல்லு சொல்லு என்றது. சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் என்று அவற்றை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தேன். திடீரென்று எப்படி சொல்லுகிறது? முன்னால் இரண்டு வார்த்தையாவது அவருடன் பேச வேண்டும். அதற்கு சமயம் கிடைக்காமலா போகும்? மதுரைக்கு எப்பாவது வந்தேர்னா வீட்டுக்கு வாரும். சந்தோஷமா எப்படி இருக்கிறது, திடகாத்திரமா எப்படி இருக்கிறதுன்னு புரியும். டாக்டரை எப்படி அண்ட விடாமல் வாழறதுன்னு தானே புரிஞ்சிக்குவர். பயந்துண்டு வராம இருந்துடாதீர். அதுக்காக வந்தவர்களுக்கு குளிக்க வெந்நீர் போடாமல் இருந்துட மாட்டோம். என்னோடு தான் நீரும் எழுந்திருக்கணும்னு காலமே நாலு மணிக்கே எழுப்பிட மாட்டோம். கவலைப்படாதீர். என்ன வருமியா? கட்டாயம் வரேன் ஐயா. உம்ம சம்சாரத்தையும் அழைச்சிண்டு வரணும். என்ன வரியாமா? எனக்கும் அக்பர் சாஸ்திரி வீட்டுக்கு போக வேண்டும் போல் தான் இருந்தது. கூப்பிட்டால் தானே. மனுஷன் தற்செயலா கூட திரும்ப மாட்டார் போலிருக்கிறதே. ஓர இடத்தை கொடுக்கவில்லை என்று மனுஷனுக்கு வருத்தமோ? திருவிடைமருதூர் ஸ்டேஷன் வந்தது. மகிழ மாலை விற்குமே இங்க என்று எழுந்தார் அக்பர் சாஸ்திரி. எதிர் ஜன்னலாண்டை எழுந்து போனார். மகிழா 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 என்று பாதி பாதியாக கூப்பிட்டார். பேசின பேச்சில் தொண்டை சோர்ந்து விட்டது. குழந்தைகளுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டார். சார் என்று சொல்லாமல் என்னை ஜாடை காட்டி அழைத்தார். அவர் விழியை பார்த்து அருகே ஓடினேன். மார்பை தடவு என்று சைகை காட்டினார். சடசடவென்று புத்தானை கழற்றி மார்பை தடவினேன். கும்பகோணத்துல அவரால் மேல பேச முடியவில்லை. கும்பகோணத்துல என்ன? சக்கரை சக்கரை சக்கரை.
பேச முடியாமல் அப்படியே சாய்ந்து கொண்டார். பையனின் கை அவர் முதுகுக்கும் ஜன்னலுக்கும் இடையே அகப்பட்டு கொண்டது. இழுத்து கொண்டான். என்ன சார், என்ன சார் என்று சூப்பரண்டு எழுந்து வந்தார். சார் சார், கோவிந்த சாஸ்திரிகள் என்று உரக்க கூப்பிட்டார். அவர் மனைவி எழுந்து என்ன என்று கண்ணை திறந்து நிலைமையை புரிந்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். இந்தாண்ட வாடா கிச்சு, கௌரி என்று குழந்தைகளை கூப்பிட்டாள். நான் மார்பை தடவிக்கொண்டே இருந்தேன். என்ன சார் ஆச்சு, என்ன சார் ஆச்சு என்று பதறினார் சூப்பரண்டு. மூக்கில் கை வைத்து பார்த்தேன். என்ன சார்? கும்பகோணத்துல அவர் சம்பந்தி பேரு என்ன என்று சொன்னார்? சக்கரபாணி ஐயர், ஜவுளி கடை வச்சிருக்கிறாராம். நீங்க இறங்கி போய் ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட சொல்லி அவரை கும்பகோணம் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி மெசேஜை கொடுக்க சொல்லணும். ஏன், என்ன? ஒன்றுமில்லை. அப்படின்னா? அவர் மனைவி அருகில் வந்தாள். அடராமா என்று சாஸ்திரியை பார்த்தாள். என்ன என்றார் சூப்பரண்டு மறுபடியும். டாக்டர் உதவி இல்லாமலேயே அக்பர் சாஸ்திரி மனிதன் கடைசி காரியத்தையும் செய்துவிட்டார் என்று அவருக்கு புரிந்தபாடில்லை. முற்றும்.